Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலேயும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கலாம். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது எழுபத்தைந்து வயதுள்ளவனாய் இருந்தான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பாத்தியங்கள் எல்லாவற்றையும் ஆரானது ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். ஹல்லேலூயா. இந்த வேத இந்த வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, முதல் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு? கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு புறப்பட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவருடைய வார்த்தை என்னன்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு நீ வந்து நான் உனக்கு என்ன சொல்றேனோ அதன்படி செய் என்று சொல்லி நம்முடைய முப்பிதாக்களின் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உண்மைதான், அவர் வந்து விசுவாசத்திலே வல்லவர். அவர் ஆண்டவர் என்ன சொல்றாரோ அப்படியே அவர் உடனே கீழ்ப்படிந்தார். என்ன செய்தார்னா, கீழ்ப்படிந்தது மட்டும் கீழ்ப்படிந்தார். அந்த தேசத்துக்கு நான் என்னை ஆண்டவர் சொல்கிறாரே, நான் அங்கே போய் என்ன பண்ண போகிறேன், அது புதிய தேசம், நான் அங்கே போய் என்ன என்ன எனக்கு வாழ்க்கைக்கு வாழ்வாதாரம் என்ன இருக்குது, அங்கே உள்ள மக்கள் எப்படி, யார்கிட்டையுமே அவர் விசாரிக்கவே இல்லை. கர்த்தர் சொன்ன மாத்திரத்திலே கர்த்தரை நம்பி அவர் புறப்பட்டு போனார். ஆனால் அவர் ஒன்று, ஆண்டவர் என்ன சொன்னார், உன் இனத்தையும் உன் உன் ஜனத்தையும் எல்லாத்தையும் நீ விட்டுட்டு போனார். ஆனால் அவர் என்ன சொன்னார்னா, கூடயே வந்து தன்னுடைய சகோதரனுடைய மகனாகிய லோத்தை தன்னோடு கூட்டிக் கொண்டு போனார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆபிரகாம் வந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தார், அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் லோத்தை வந்து என்ன செய்கிறார், தன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிட்டார். அவங்க அவருக்கு என்னன்னா, ஒரு இரத்த சம்பந்தமான உறவு, தன்னுடைய சகோதரன் அவர் மரித்து போயிட்டாரு, தகப்பன் இல்லாத மகன் இவன் என்ன செய்வான் என்று சொல்லி மனதில் அவர் யோசித்து தன்னோடு கூட கூட்டிகிட்டு போயிட்டார். கூட்டிகிட்டு போனதுனால அங்கே போய் என்ன செய்கிறாங்க, போகிற இடத்துல அப்படி நம்ம வாசித்தோம்னா போகிற இடத்துல சாராய் வந்து என்ன செய்ய ரொம்ப அழகாக இருக்கான்னு சொல்லிட்டு அந்த ராஜா என்ன செய்கிறார், எகிப்து நாட்டு ராஜா வந்து இவன் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் தன் மனைவியை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நீ சகோதரன் சொல்லு, இப்படியெல்லாம் பல சந்தர்ப்பங்கள் பல சிச்சுவேஷன்கள் அவர் வந்து என்ன செய்கிறாரு, சந்திக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனாலும் எல்லாவற்றிலும் அழைத்த தேவன் உண்மையுள்ளவர், தன்னை போக சொன்னவர் உண்மையுள்ள தேவன். அதை மாத்திரம் அவர் என்ன செய்தார், நம்பி இருந்தார். அவரை நம்பி அவர் புறப்பட்டு போனார். தான் போகும் தேசம் எப்படிப்பட்டது என்று தெரியாமல் அவர் புறப்பட்டு போனார். கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து அவரை மேன்மைப்படுத்தினார். அவர் சொன்னார், உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், நீ நீ வந்து யாரை சபிக்கிறீங்களோ அவங்கள நான் ச சபிப்பேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவரே சொல்றாரு. அப்போ எந்த அளவுக்கு ஆண்டவர் ஆபிரகாம் மேலே அன்பு வைத்திருந்தார்னு, ஆபிரகாமும் ஆண்டவர் மேலே மிகுதியான அன்பு வைத்திருந்தபடினால சொன்ன வாக்கை பெற்றுக்கொண்ட உடனே அவர் தன்னுடைய சொந்த ஜன சொந்த ஊரையும் சொந்த பழகுன ஜனங்கள் சொந்த ஜனங்கள் சொந்தக்காரங்க எல்லாத்தையும் அவர் விட்டுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து வயது உள்ளவராக இருந்தார் என்று வேதம் சொல்லுகிற. அருமையான தெய்வ பிள்ளைகளே, போகும்போது அவர் சொன்ன ஒன்னே ஒன்று, லோத்தையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டார். லோத்து கர்த்தர் சொல்லாத ஒன்றை அவர் செஞ்சதுனால இங்கே வந்து கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், ஆசீர்வதிக்காம இல்லவே இல்லை. சில சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அனுமதிப்பார். சில உறவுகளை விடு அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்மளால் என்ன செய்ய முடியாது, அந்த உறவுகளை விட்டு நம்மளால் பிரியவே முடியாது. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே என்ன செய்வோம், பல காரியங்கள் என்ன செய்வோம், நம்ம ட்ரை பண்ணுவோம். நம்மளே ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்ன செய்வோம், அவங்க வந்து நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவங்க தடையாக இருக்கிறார் என்பது ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆனால் நாம் என்ன செய்வோம், வெளி தோற்றத்தை வைத்து அவங்க பேசுகிற அவங்களுடைய சிச்சுவேஷனை வைத்து நம்மளோடு வைத்துக் கொள்வதற்கு நாம் என்ன செய்வோம், முயற்சிகள் பண்ணுவோம். அவங்க நம்மளோடு ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன் தகப்பனுடைய வீட்டையே நீ விட்டுருன்ட்டாரு. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, லோத்தை தங்குடையே கூட்டிட்டு போறாரு. அவருக்கு என்ன எண்ணங்கள் இருந்திருக்கும், தக நம்முடைய சகோதரன் இல்லையே, அவன் வந்து தனிமையாயிருவானே. ஆனால் ஆண்டவருக்கு தெரியும் யாரை எங்கே பிரித்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பிரித்து விட சொன்னார். ஆனால் அவர் பிரிந்து போக பிரி பிரித்து விடாமல் கூடையே கூட்டிகிட்டு போனார். போனார், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, எல்லைகள் விரிவாகுது, இவங்க தனி கூடாரம் அவங்க தனி கூடாரம் போடுறாங்க, தங்கி இருக்கிறாங்க. அப்போ நல்லா பலுகி பெருகுறாங்க. பலுகி பெருகுன உடனே இவங்க இவங்களுடைய அந்த ஆட்டு மந்தைக்காரர்களுக்கும் அவங்க வேலைக்காரங்க ரெண்டு பேருக்கும் சண்டை ஏற்படுகிறது. அவங்க ரெண்டு பேர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது ஏற்படுகிறது மாத்திரமல்லாமல் இவங்களுக்குள்ளேயும் வாக்குவாதங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டுச்சு என்று சொல்லி வேதத்தில் நம்ம பார்க்கிறோம். பதிமூணாம் அதிகாரத்தில் பதினாலாவது வசனத்தை பார்த்தோம்னு சொல்லி ரெண்டு பேருக்குள்ளேயும் என்ன செய்யுது, சண்டைகள் வருது. அதனால நாம் என்ன செய்யலாம், ஒருவருக்கு ஒருவர் நாமளே என்ன செய்யலாம், பிரிந்து போயிடலாம்னு சொல்லி அவர் வந்து ஆபிரகாம் லோத்துக்கிட்ட கேட்கிறார். லோத்துக்கிட்ட கேட்ட உடனே லோத்து என்ன செய்கிறார் அப்படின்னு சொன்னால், சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி பார்க்குறாரு, உலக பிரகாரமான பசுமையான இடத்தை அவர் என்ன செய்கிறாரு, லோத்து வந்து தெரிந்து கொள்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அவர் என்ன செய்கிறாருன்னா, நீ இந்த பக்கம் போனால் நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவர் வந்து ஆபிரகாம் வந்து லோத்துக்கிட்ட கேட்குறாரு. ஆனால் லோத்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், பச்சையா பசுமையா கொஞ்சம் கூட அவருக்கு நினைப்பே இல்லை பாருங்க. நம்ம நம்மளை வந்து நம்முடைய நம்முடைய தகப்பன் இல்லையே என்று சொல்லி நம்முடைய சிறிய தகப்பனார் நம்மளை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரோ அதன்படி கேட்போம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவமே அவருக்கு இல்லை. லோத்து வந்து என்ன செய்றார், தானே வந்து தன் கண்ணுக்கு பசுமையாக தெரிகிற இடங்களை என்ன செய்கிறார், செலக்ட் பண்ணி நான் அந்த பக்கம் போறேன்னு சொல்லி போறாரு. இதுல இந்த வேத வசனங்களை நமக்கு ஏன் எழுத எழுதி வைக்கப்பட்டிருக்குன்னா, நம்ம யாருக்காகவும் எப்படியாவது நம்ம வந்து கூட வச்சுக்கிறணும், அவங்களுக்கு எவ்வளவு நாள் நன்மை செய்யணும், எப்படி நம்மளாம் அவங்கள உருவாக்கிடணும் அப்படி சொல்லி நம்ம நினைச்சோன்னா அவங்களுடைய எண்ணங்கள் வேற, அவங்களுடைய சிந்தனைகள் வேற, நாம வேற. அதுக்கு தான் ஆண்டவர் எழுதி வச்சிருக்கிறாரு, நான் கூட்டிட்டு போகாத நீ போன்னு தான் நான் சொன்னேன், நீ கூடயே கூட்டிட்டு போனீங்களா இப்போ அனுபவி ராஜா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் ஆண்டவர் என்ன செய்யறாரு, இங்கே எழுதி வைக்கிறார். லோத்து வந்து அந்த நன்றி உணர்வு இல்லாதபடி நான் வந்து பசுமையை தெரிந்து கொள்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளை, இன்று நம்மளிலும் கூட ஆண்டவர் நம்மை வந்து என்ன செய்வார், சில சூழ்நிலைகளை பிரிவினை உண்டாக்குவார். ஆண்டவர் என்ன சொல்றார், தாய்க்கும் மகளுக்கும் நான் பிரிவினை உண்டாக்குவேன் என்று சொல்லுகிறார். அப்போ அவங்க என்ன செய்ய செய்ய மாட்டாங்க, இல்லை இல்லை நம்ம வந்து நம்ம தா தாய் பிள்ளையா நம்ம இருக்கிறோம், நம்ம ஒன்றுக்குள்ளே ஒன்றா இருக்கிறோம், நம்ம பிரியவே கூடாது, நம்ம எப்பயுமே ஒன்றாவே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி தருணங்களை ஆண்டவர் எத்தனை தடவை கொடுத்தாலும் அதை உணராதபடி கூடையே எத்தனை சண்டை போட்டாலும் கூடையே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடிக்கடி சண்டைகள் வரும், பிரச்சனை வரும், போராட்டங்கள் வரும். இந்த வேதத்துக்கு அவங்க கீழ்ப்படியவே மாட்டாங்க. கர்த்தர் எத்தனை தடவை உணர்த்துகிற உணர்த்துவார், அப்போ கூட அவங்க உணரவே மாட்டாங்க. கூடையே வச்சுட்டு டெய்லி டெய்லி சண்டை போட்டுட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு பல பல காரியங்களை அவங்க சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் காலங்கள் வரும்போது என்றாவது ஒரு நாள் என்ன செய்யும், பிரிய வேண்டிய சூழ்நிலை வரத்தான் செய்யும். அப்போ நிறைய பிரச்சனையாகி பிரிகிறத விட முன்னாடியே நம்ம என்ன செஞ்சிடணும், கர்த்தர் சொல்லும் போதே என்ன செஞ்சிடணும், ஆண்டவர் எல்லாத்தையும் உருவாக்கினவர், எல்லாருக்கும் சொந்தக்காரர் அவர்தான், எல்லாருக்கும் தகப்பன் அவர்தான், எல்லாரையும் அவங்கவங்க வாழ்க்கையில் அவங்கவங்களுக்குன்னு ஒரு அழைப்பு, அவங்கவங்களுக்குன்னு ஒரு தெரிந்து கொள்ளுதல் இருக்கும், அவங்கவங்களே நேர்த்தியாய் அவர் நடத்துகிற தேவன். அருமையான தெய்வ பிள்ளைகளே, யாரையுமே அவர் விட்டு விடுகிற தேவன் அல்ல. நம்ம ஒருவருக்கும் ஆண்டவராக முடியவே முடியாது. அவருடைய வல்லமை மகத்துவமானது. அவர் எந்த மனிதனையும் போஷித்து போதித்து நடத்த முடியும், எந்த மனிதனை உருவாக்கவும் முடியும். அப்பேற்பட்ட ஆண்டவரை நம்ம வணங்குகிற நம்ம அவருக்கு கட்டாயம் கீழ்ப்படிய தான் வேண்டும். அப்போ இப்போ வந்து அவங்க பிரிஞ்சு போறாங்க. அப்போ இந்த பதிமூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துல அவங்க என்ன செய்யறாங்களாம், பிரிந்து போகிறார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, சோதோமின் ஜனங்கள் பொல்லாதவர்கள், கர்த்தருக்கு முன்பாக மகா பாவிகளுமாய் இருந்தார்கள். லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்து, லோ லோத்து வந்து ஆபிரகாமை விட்டு பிரிந்துன்னு சொல்லி பதினாலாவது வசனத்துல இருக்கு. அப்போ இப்போதான் பிரிந்து அவ போறாரு, பாத்தீங்களா? அப்போ வாக்குவாதங்கள் வருகிறதுக்கு முன்னாடியே ஆண்டவர் சொல்லும் போதே அவங்க பிரிஞ்சிருந்தாங்கன்னா இப்போது வந்து இப்போ என்ன என்ன வந்திருக்காது, இவங்க மந்தை மேய்ப்பருக்கும் அவங்க மந்தை மேய்ப்பருக்கும், இவங்க வேலைக்காரங்களுக்கும் அவங்க வேலைக்காரங்களுக்கும், இவருக்கும் அவருக்கும் எந்த ஒரு வாக்குவாதமே இருந்திருக்காது, மனஸ்தாபங்களும் வந்திருக்காது. எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் ஒன்றாவே தான் இருப்பேன், கூடயே தான் கூட்டிகிட்டு போவேன், எங்கே போனாலும் வினை பிரியாது இருப்போம் என்று சொல்லி இருந்தபடினால காலங்கள் உருண்டோடிச்சு, நாட்கள் வந்தது, சண்டையும் பிரிவினைகளும் பிரச்சனைகளும் வந்துச்சு. அதனால் கர்த்தர் இந்த காலத்தில் நீங்கள் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்களா? எப்போதுமே பார்த்தீங்கன்னா சில உறவுகளை ஆண்டவர் நம்மளோடு சேர்த்து வைப்பார், சில மனிதர்களை சேர்த்து வைப்பார். ஆண்டவர் சிலர்களை விட்டு விலகும்பாரு, சில உறவுகளையே விட்டு நம்மளை விட்டு பிரித்து விடுவார். அவர் பிரிக்கும் பொழுது நம்ம என்ன செய்யணும், அவருடைய ஆசீர்வாதத்தை நம்ம இழந்துடக்கூடாது. இயேசு கிறிஸ்து ஒருத்தரை ஆசீர்வதிக்கணும். ஆண் கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்தால் ஒழிய மனிதன் நம்மை உருவாக்க முடியாது. அதே மாதிரி நாமளும் எந்த மனிதனையோ, எடுத்துக்காட்டுக்கு விசேஷமாக நம்முடைய பிள்ளைகளுக்கும் கூட நாம வந்து நாமளே எதையுமே உருவாக்கி வைத்து விட முடியாது. எந்த ஒரு ஆசீர்வாதமும் கர்த்தர் பார்த்து நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் சந்ததிகளுக்கும் அவர் அருளுகிற ஈவு அவர் தான் கொடுக்கணும். அதனால இப்போ எந்த ஒரு எதையுமே கர்த்தர் நம்மகிட்ட சொல்லிட்டார்னா கூடயே கூட்டிட்டு பிரச்சனைகளையும் கூட்டிட்டு வரவழைக்கிற ஒரு தன்மையை நம்ம விட்டு அகற்ற வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, பிரிக்க வேண்டியவைகளை பிரிக்க வேண்டும், சேர்க்க வேண்டியவைகளை சேர்க்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, அதுதான் அவங்களுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. அதனால இந்த நாளில் கர்த்தர் நம்மகிட்ட பேசுறது, அவர் நம்மளை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ள வசனங்கள்ல ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆபிரகாமை வந்து அடுத்த வசனத்துல நீ பதினைந்தாவது வசனத்துல சொல்வாரு, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கு உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஒருவன் பூமியின் தூளை என்ன கூடுமானால் உன் சந்ததியும் எண்ணப்படும். நீ எழுந்து தேசத்தின் நீளமும் அகலமும் எம்மட்டோ அம்மட்டும் நடந்து திரி, உனக்கும் அதை தருவேன் என்றார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, பார்த்தீங்களா, ஆண்டவர் பிரிக்க வேண்டியவைகளை பிரிக்கிறார். அவ அவர் சொன்ன உடனே பிரிந்திருந்தால் எப்பவோ ஆண்டவர் இந்த இந்த வசனம் இதெல்லாம் கொடுத்து செஞ்சிருப்பார். கூடயே கூட்டிக்கிட்டே தெரிஞ்சதுனால அவரும் செய்ய வேண்டிய காரியங்களை துரிதமாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்ய முடியாத செய்ய முடியாமல் இருக்க அருமையான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தரிடத்திலிருந்து நம்ம ஆசீர்வாதத்தை பெறணும்னு சொன்னால் அவர் என்ன சொல்லுறாரோ அதன்படி நம்ம செய்ய வேண்டும். யாராவது நமக்கு ஒரு ரெக்கமெண்ட் அனுப்பணும்னு சொல்லி நம்ம காத்திருக்க கூடாது. நமக்கு என்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை என் எவருக்குமே அவர் கொடுக்கவே மாட்டார். அவங்க அவங்களுக்குரிய ஆசீர்வாதத்தை அவங்க அவங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். சிலர்களை நம்ம கூட்டி தெரி அவங்கள லோத்து பிரிந்து போன உடனே ஆண்டவர் திரும்ப என்ன செய்றார்? ஆபிரகாம்கிட்ட பேசுறாரு. நீ பாரு, நீ நட, நீ அளந்து பாரு, வானத்தை அண்ணாந்து பாரு, கடற்கரை மணலை பாரு, உன்னை மட்டும் இல்லை உன் சந்ததியையும் உனக்கு பின்னாடி வருகிற எல்லாத்துக்குமே இந்த தேசத்தை என்ன செய்ய போறேன், சொந்தமாய் தரப்போறேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அதனால நீ எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க. உங்ககிட்ட ஏதோ ஒன்று ஒட்டிக்கிட்டு கிடக்கு, அதை முதல்ல இருந்து நீங்க யோசித்து பார்த்து உங்களை விட்டு அகற்றிருங்க. அப்ப கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குற ஆசீர்வாதம் எதுன்னு அப்பதான் உங்களுக்குமே புரியும். உங்கள்கிட்ட இருக்கிற வேண்டப்படாத எந்த உறவா இருந்தாலும், எந்த மனிதரா, எந்த பொருள் எதா இருந்தாலும் அவருடைய நாமத்தினால நீங்க அதை அகற்றிருங்க. கர்த்தர் பிரிக்கிறதை நீங்க வந்து அகற்றும் பொழுது கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவன் உங்களை வந்து என்ன செய்றாரு, முதலே வாக்கு பண்ணும்போது, அவர் கூப்பிடும் போதே, அவர்கிட்ட அழைக்கும் போதே அவர் என்ன சொல்றாரு, உன்னை வந்து நான் ஆசீர்வதிக்கவே நான் ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணி கூப்பிடுறாரு. அப்ப நம்மளை அழைத்த தேவன் உண்மையுள்ள தேவன். மனிதர்களை போல இப்போ ஒரு பேச்சு, கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பேச்சு, பிறகு ஒரு பேச்சு, அடுத்த வாரம் ஒரு பேச்சு, அப்படி கிடையாது. அவர் வந்து நல்லவர், நன்மை செய்கிறவர். அவர் சொல்லுவார், சொன்னதை செய்து முடிப்பார். அவர் மனுஷனை போல மாற்றி மாற்றி பேசுகிற தேவன் அல்ல. அவரை ஒன்ஸ் நீங்கள் நம்பி வந்துட்டீங்கன்னா அவரையே நம்பிக்கையோடு இருங்க. எந்த நாசியில சுவாசம் உள்ள மனுஷனையும் நம்பவே நம்பாதீங்க. அந்த மனுஷன் இங்கே ஒரு பேச்சு பேசுவான், அங்கே ஒரு பேச்சு பேசுவான். கடைசியில் பார்த்தா நம்ம பிள்ளைகள்கிட்டையும் நம்மகிட்டையும் சண்டைக்கு வருவாங்க. அதனால உறவுகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கை என்று சொல்லி ஏதாவது உறவுகளை கூடயே கூட்டிட்டு தெரிஞ்சிங்கன்னா அவங்களே நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன ஆசீர்வாத கேடாய் வந்து விடுவாங்க. அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால எல்லாருக்காகவும் உறவுகள் ரொம்ப முக்கியம்தான், அது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கர்த்தர் அனுமதிக்காத உறவுகளை நம்ம விட்டு அகற்றுவோம். தேவையான உறவுகளோடு சேர்ந்து தேவராஜ்யத்தை கட்டுவோம். இங்கே லோத்தை பிரித்து விடும் பொழுதுதான் அவனும் போய் என்ன செய்கிறான், அவன் தனக்கு தன் அவன் வந்து என்னன்னா அவன் உலகத்தையே குறித்து பார்த்துட்டு இருக்க மனிதன். உலகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிற மனிதன் இருக்கிற வரைக்கும் தரிசனம் வெளிப்படாது. தரிசனம் நமக்கு வெளிப்படாது. நமக்கு தரிசனம் வெளிப்படணும்னா லோத்து நம்மளை விட்டு வெளியேறணும். லோத்து வெளியேறினாதான் ஆண்டவர் என்ன செய்றாரு, பேச திரும்ப ஆரம்பிக்கிறார். தனியாக கூப்பிட்டு முதலே பேசி வெளியேற்று வெளியேறி நீ போன்னு சொல்லும் போதே அவர் மட்டும் தனியாக வந்திருந்தாரா ஆண்டவர் அடுத்தடுத்து அடுத்தடுத்து பேச ஆரம்பிச்சிருப்பார். இடையில நிறைய வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், சண்டைகள் அப்போ நிறைய வந்துருது, நிறைய கேப் வந்துகிட்டே இருக்கு. அதுக்கு காரணம் கர்த்தர் அனுமதிக்காத ஒன்றை கூட கூட்டிகிட்டே வந்ததுனால. அதை இப்போ கழட்டி விட்ட உடனே கர்த்தர் திரும்ப பேச ஆரம்பிக்கிறார். அருமையான தெய்வ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில எதையாவது இழந்திருக்கீங்களா? கர்த்தர் கர்த்தர் வந்து உங்களை மேன்மைப்படுத்துகிறார். உங்கள் சகாயா இருக்கிறார், சகாயராக இருக்கிறார், நல்லவராக இருக்கிறார், வல்லவராக இருக்கிறார், பரிசுத்தராக இருக்கிறார். கர்த்தர் மேன்மைப்படுத்துவார். நாம் வந்து பெரிய காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். நாம் செபிப்போம்.
ஸ்தோத்திரம் கர்த்தாவே, எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஏசப்பா. இந்த மனமகிழ்ச்சியான நாளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, உம்முடைய மகிமையான கரம் கூட இருக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் ஆண்டவரே இந்த நாளிலே பேசின வார்த்தைகளை ஜனங்களுக்கு பிரயோஜனமாக்கி தரும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். பரலோகத்தின் தேவனை, உம்முடைய பிள்ளைகள் எதை செய்யணுமோ அதை செய்து முடிக்க கிருபதாங்க ஆண்டவரே. இவங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு தடையாய் இருக்கிற தடைகளை உணர்த்துங்க. உணர்ந்து அதை விட்டு விலக கர்த்தர் கிருபதாங்க. பிரிக்க வேண்டியவங்களை பிரித்து விடுங்க, சேர்க்க வேண்டியவங்களை சேர்த்து விடுங்க. தெய்வ சித்தம் ஒவ்வொரு பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எல்லாரையும் ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக.
C D M A G சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம்.
எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது.
ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை ஒன்பது மணி முதல் பதினோரு மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி பதினெட்டு கொன்னவாயன் சாலை, S N R பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் ஜெபசெல்வம். தொடர்புக்கு eight six zero eight five two nine two two eight nine seven eight nine two one five five six seven. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.